திலகமிட்டு இல்லையா சீரு சபையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உன்னுடைய ஆசீர்வாதம்.
ஆமா. கணவர் மன்னாக அந்த புறத்தில் இருந்த தேவியால் அதிவேகமா வர வேண்டும் என்று என்றும் இல்லாமல் இந்நாளில் அழைத்திருக்கிறீரே, எதற்காக சுவாமி?
அம்மா,
என்ன காரணம்?
உன்னை நான் எதற்காக அழைத்திருக்கிறேன் தெரியுமா கன்னியா?
சுவாமி,
அப்படி உன்னை நான் இன்றைய தினம் எதற்காக அழைத்திருக்கிறேன்?
எதற்காக அழைத்திருக்கிறீர்?
தேவி வர வேண்டும், தேவி வர வேண்டும்.
ஆமா,
எனக்கு விளக்கமாக சொல்லுங்கள் நாதா.
கேட்ட உடனே ஆமாங்க.
நான் சொல்ல வேண்டும் இல்லையா? இல்லையா? சொல்லுமா?
சொல்லுங்க.
சொல்றவாடி.
தாய் அனுதினமும் நம்முடைய நாட்டை பக்ககாபுரிய நாட்டை போட்டதை திட்டமிட்டதே சட்டம் கொடுங்கோலாட்சி மன்னனாக இருந்தாலும் நான் அரசாட்சியில் அமர வேண்டும்.
சாமி. ஆமா ஆமா இருந்தாலும்
அதனால
ஒண்டி ஒருவனாக செல்லாதீங்க. உன் உடன் பிறந்த சகோதரர் என் மைத்துனர் இருவரும் ஒற்றுமை ஆட்சி செய்யுங்க. நான் அந்தபுரத்தில் வேற வேலையை செய்யறேன். நீங்க அரண்மனையில ஆட்சி செய்வதா இருந்தா அரசாட்சிக்கு உன் தம்பியை அழைச்சிட சொல்லுங்க.
நான் சிம்மாசனத்தில் அமர்ந்தால் என்னுடைய தம்பி சூளக்கணி சிங்கம் போல் பக்கத்தில் அமர வேண்டும்.
ஆமா ஆமா, நீங்கள் சிங்கம் போல இருக்க வேண்டும்.
தம்பி
உன் தம்பி புலியை போல் அருகாமையில் இருக்க வேண்டும்.
தம்பின்னு அவனுக்கு கொஞ்சம் விசிறா.
ஆமா, ஒரு நாள் தம்பியை வச்சுன்னு போகலாம்.
தம்பிக்கு சாப்பாடு பாத்தியா?
இல்ல, இன்னைக்கு வரவே இல்லை சோறு தின்றதுக்கு.
என்ன சாப்பாடு பண்ணி
லோடு சாப்பாடு தானே, நெல்லு சோறு.
இல்ல இல்ல, கொஞ்சம் எடுத்து குழம்பு வச்சுன்னு.
ஏய், சாப்பாடு தானே. என் கொழுந்தனாருக்கு என்ன சாப்பாடு செஞ்சீங்கன்னு தெரியுமா? சாமரிசி சோறு.
சாமரிசி சோறு.
அதுக்கு குழம்பு என்ன குழம்பு தெரியுமா?
என்ன குழம்பு?
அருமையான குழம்பு.
என்னடி?
குட்டி,
ஓல்டு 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 ஓ ஆ
அருமையான குழம்பு, காராமணி குழம்பு.
நீ கூதியா முன்னே கிளம்பு. சும்மா கோழி மூணு
அப்படி நான் அரசாட்சியில் அமர வேண்டும் என்றால் என்னுடைய தம்பி சூளக்கணி இருக்க வேண்டும். நான் அழைத்ததாக சீக்கிரம்.
ஒரு ரவுண்டு போச்சு, ரெண்டாவது ரவுண்டு ரெடி.
ஏன் மாமா குறைஞ்சு போடுறான்.